இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறதுலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்காங்க, இதை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளோட PF advance claim பண்ணுறதுல வந்திருக்கிற அந்த சர்க்குலர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்க்குலர் பேஜில் வந்து 63வது சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இப்போ கொடுத்துருக்கிற அப்டேட்டு. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அட்வான்ஸ் கிளைம் பண்ணுறதுல நம்ம வந்து ரீசனை வந்து செலக்ட் பண்ணுவோம். அந்த ரீசனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட் பிரேக் ஆஃப் பேண்டமிக் அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு ரீசனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஃபிஷியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை தான் இந்த சர்க்குலரில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவுட் பிரேக் ஆஃப் பேண்டமிக் அப்படிங்கிற இந்த ஒரு ரீசனை வந்து 2 டைம் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த ஆப்ஷன் வந்து காமிக்காது, அது வந்து ஹைடில் தான் ஆயிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பேண்டமிக்கும் இப்போ இல்லாத இந்த ஒரு சூழ்நிலையில ஸோ அந்த ஒரு ரீசனை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாங்கள் வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. As COVID-19 is no more pandemic, the competent authority has been decided to discontinue the say the advance with the immediate effect. So இந்த ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 3 டேஸில் நமக்கு வந்து கிளைம் வந்து செட்டில் ஆகிட்டு இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த COVID-19 அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனால இந்த ஒரு ரீசனை வந்து அவங்க வந்து அப்டேட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஒரு ரீசனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ரீசன் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன ரீசனுக்காக வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணுறோம் அப்படிங்கிற இந்த ஒரு ரீசன் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ரீசனை வந்து செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த ரீசன் வந்து ஷோ ஆகாது. ஸோ இதை வந்து டோட்டலாகவே வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு அப்டேட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். ஸோ இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.